Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
பல கோடி ரசிகர்கள், பல்வேறு மொழிகள், பல நூறு படங்கள், பல விருதுகள், இது எல்லாத்துக்குமே ஒரே ஒருத்தர் சொந்தக்காரர் அப்படின்னு சொன்னா அது நம்ம செவாலியர் சிவாஜி கணேசன் அவர்கள் தான். ஸோ இன்னைக்கு நம்ம அவருடைய வீட்டுக்கு முன்னாடி தான் இருக்கோம். சிவாஜி கணேசன் அவருடைய இல்லமான அன்னை இல்லம் ஜப்தி பண்ண போறாங்கன்ற ஒரு பேச்சு பரவலாக போயிட்டு இருக்கு. ஏன் இந்த மாதிரியான ஒரு நிலைக்கு வந்திருக்கு அப்படின்னா, சிவாஜி கணேசன் அவர்களுடைய பேரனான துஷ்யந்த் ராம்குமார் மற்றும் அவருடைய மனைவி அமி துஷ்யந்த் இரண்டு பேருமே சேர்ந்து ஒரு நிறுவனத்துக்கிட்ட 3,74,75,000 ரூபாய் கடனா வாங்கி இருந்திருக்காங்க. அதை அவங்களால திருப்பி கட்ட முடியல அப்படிங்கிறதுனால சிவாஜி கணேசன் அவர்களுடைய வீட்டை வந்து ஜப்தி பண்றதுக்கான ஆணையை வந்து உயர்நீதிமன்றம் வெளியிட்டிருக்கிறாங்க.
சிவாஜி கணேசன் இருக்கிற வரைக்கும் எந்த தொல்லையும் இல்லை, எதுவும் இல்லை. நிறைய செஞ்சுக்கிறாரு மக்களுக்கு. அதேமாரி இப்போ வந்து பிரபு சார் செய்கிறாரு எங்களுக்கெல்லாம். வந்தால் எல்லாருக்கும் மரியாதை இருக்கும், மதிப்பு இருக்கும். யாரையும் மதிக்காத போனது கிடையாது இது வரைக்கும். ஏன்னா அவங்க இல்லைன்னா இந்த இடமே இல்லை. எனக்கு அழ வருது ரொம்ப. அழைய தாங்கிக்கு தான் உங்களுக்கு பேட்டியில் சொல்கிறேன்.
அவங்க உழைச்சி அவங்க கஷ்டப்பட்டு அவங்க காலங்காலமா வாழ்ற வீட எப்படி பண்ணுவாங்க? மனசாட்சி இல்லையா? இன்னைக்கு நான் சொல்றேன், அந்த வீடு போவாது. நான் 4 சாமி இருக்கு மேல. ஒருத்தவங்க வாழும்போது ரசிக்கிறோம், அவங்க கெட்டு போகும்போது பார்க்கவே முடியாது தம்பி. அவங்க நல்லா இருக்கணும் நான் ஆசீர்வாதம் பண்றேன், அது எப்படி போவே போவாது.
தன்னுடைய 7 வயசுல இருந்தே நாடக மேடைகளில் நடிக்க ஆரம்பித்த நம்மளுடைய சிவாஜி அவர்கள் தன்னுடைய 10வது வயசுல ஒரு கதாபாத்திரத்துக்கு உள்ளார போய் ஒரு சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தினதுனால அதுக்கப்புறமேட்டுக்கு வரக்கூடிய காலகட்டங்களில் கதாநாயகனாக நாடகங்கள் நடிக்க ஆரம்பித்தார். சிவாஜிங்கிற பேர் இவருக்கு எப்படி வந்தது அப்படின்னா, நம்ம CN Annadurai அவர்கள் எழுதிய சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் அப்படிங்கிற ஒரு நாடகத்தில் கதாநாயகனாக அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறமா காலப்போக்கில் தன்னுடைய அந்த நாடகத்தில் தன்னுடைய அபாரமான நடிப்பை வெளிப்படுத்தி சிவாஜி அப்படிங்கிற ஒரு புனை பெயரையும் பெறாரு. அன்னையிலிருந்து சிவாஜி கணேசன் அப்படின்னு சொல்லி எல்லாராலையுமே வந்து பெருமையுடன் அழைக்கப்பட்டு வருகிறாரு. அதுக்கப்புறம் 1952 வெளியான பராசக்தி மூலியமா தான் தமிழ் திரையுலகில் அவர் வந்து ஒரு கதாநாயகனாக கால் பதிக்கிறாரு. அதுக்கப்புறமா அவர் வாங்கின விருதுகளும் சரி, அவர் நடித்த படங்களும் சரி ஏராளம்னே சொல்லலாம். இன்னைக்கு இந்த அன்னை இல்லத்துக்கு ஏற்பட்ட பிரச்சனை, சிவாஜி கணேசன் அவருடைய இல்லமான அன்னை இல்லம் ஏன் இந்த மாதிரியான ஒரு நிலைக்கு வந்திருக்கு அப்படின்னா, சிவாஜி கணேசன் அவர்களுடைய பேரனான துஷ்யந்த் ராம்குமார் மற்றும் அவருடைய மனைவி அமி துஷ்யந்த் அப்படிங்கிற இரண்டு பேருமே சேர்ந்து விஷ்ணு விஷாலை வச்சு ஒரு படம் எடுக்கலாம்னு முடிவு பண்ணி இருந்திருக்காங்க. அதுவும் ஈசன் ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்ற ஒரு பேனருக்கு கீழே படம் பண்ணலான்னு முடிவு பண்ணி ஒரு தனியார் நிறுவனமான தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்கிட்ட 3,74,75,000 ரூபாய் கடனாக வாங்கியிருந்திருக்கிறாங்க. அந்த படத்தினுடைய பெயர் வந்து ஜெகஜால கில்லாடி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த படம் இன்னும் சரியாக முடிக்கப்படாத நிலையில் இருக்கிறதுனால அதை அவங்களால திருப்பி கட்ட முடியல அப்படிங்கிறதுனால கோர்ட்டில் இந்த கேஸ் ஃபைல் செய்யப்பட்டது. அந்த கோர்ட்டில் கேஸ் ஃபைல் செய்யப்பட்டதுக்கு பிறகு அந்த கோர்ட் அந்த கேஸை வந்து எடுத்து அந்த கேஸினுடைய டீட்டெயில்ஸ்லாம் பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 9 கோடி அமௌண்ட்டை வந்துட்டு அவங்க திருப்பி கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களால அதை கட்ட முடியல அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்மளுடைய இந்த சிவாஜி கணேசன் அவர்களுடைய வீட்டை வந்து அன்னை இல்லம் வீட்டை வந்து ஜப்தி பண்ணுறதுக்கான ஆணையை வந்து உயர்நீதிமன்றம் வெளியிட்டிருக்கிறாங்க. இதை பற்றி நம்ம மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்க பேருங்க ஐயா?
என் பேர் பாண்டுரங்கன்.
நீங்கள் எத்தனை வருஷமா இந்த அன்னை இல்லத்துக்கு பக்கத்தில் இருக்கீங்க?
இந்த எங்கள் பக்கத்தில் 30 வருஷமாக இருக்கிறேன்.
30 வருஷமா இருக்கீங்களா?
30 வருஷமாக இருக்கிறேன்.
அப்போ சிவாஜி கணேசன் ஐயா செத்தப்போ இறந்தப்போ
செத்த பிற்பாடு தான் தெரியும். உயிராக இருக்கும்போது நான் பார்க்கல.
ஆ
செத்த பிறகு கூட்டம் அதிகமாகிடுச்சு, வந்து பார்த்தா இல்லை செத்துட்டாங்க. அப்புறமேலே அவர் வந்து சுற்றி கையெடுத்து கும்பிட்டு வீட்டுக்கு போனேன்.
ம் இப்போ இந்த வீடு ஜப்தி பண்ண போகிறாங்கன்னு சொல்லி உயர்நீதிமன்றம் வந்துட்டு ஒரு தீர்ப்பு விட்டுருக்குறாங்க.
அதான் சரி.
அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஐயா, வாங்கின போது கொடுத்தானே ஆகணும்.
சரி ஐயா, அது ஓகே.
வாங்கின போது கொடுத்தானோ, இல்லைன்ற வாக்கு இல்லையே. இல்லைன்னு சொன்னால் மேற்கொண்டு நீ என்ன பண்ணுற நான் என்ன பண்ண பண்ணி தானே ஆகணும். வேறு என்ன வழிக்குதா? இல்லை அவனை போய் அடிக்க போறியா இல்லை உதைக்க போறியா சொல்லு. நீ என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணணும்.
இப்போ இந்த வீடு வந்து ஜப்தி பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு தெரியுங்களா?
ஆமாம் சார், சொல்லுவோம்.
அதை பற்றி நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்க?
இது வந்து ஒரு சிவாஜின்னு வந்து ஒரு பெரிய ஆக்டர், நல்ல நடிகர். இதை வந்து கவர்மெண்ட் ஏதாவது பண்ணணும். இதெல்லாம் ஏல விடக்கூடாது. இது வந்து ஒரு நல்ல சொத்து, அவர் நடித்து சொந்தமாக சுயமாக வாங்கின சொத்து.
இப்போ அவர் வந்துட்டு ஏலம் விடக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா? இப்போ கவர்மெண்ட் வந்துட்டு என்ன ஆக்ஷன் எடுத்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இது கவர்மெண்ட் பேங்க் மூலியம் ஏதாவது பேசணும். அவங்க தான் பேசி ஒரு நல்ல தீர்ப்பு கொடுக்கணும் அவங்களுக்கு.
இவ்வளோ பெரிய நடிகர் வந்து இந்த வீட்டில் வாழ்ந்திருக்காரு.
வீட்டை வந்து ஆமாம்,
இப்போ அவருக்கு பெருமை சாட்டுற விஷயமா ஏதாவது பண்ணணும்னா என்ன மாதிரி பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
இதை கவர்மெண்ட் என்னன்னு ஏதுன்னு பார்த்து இது ஒரு நல்ல தீர்ப்பு சொல்லணும் கவர்மெண்ட்டு.
சிவாஜி கணேசன் இருக்கிற வரைக்கும் எந்த தொல்லையும் இல்லை, எதுவும் இல்லை. நிறைய செஞ்சுக்கிறாரு மக்களுக்கு. அதேமாரி வந்து பிரபு சார் செய்கிறாரு எங்களுக்கெல்லாம். வந்தால் எல்லாருக்கும் மரியாதை இருக்கும், மதிப்பு இருக்கும். யாரையும் மதிக்காத போனது கிடையாது இது வரைக்கும். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அவர். அதனால் அவங்க கூட்டு குடும்பத்தோடு இங்கே இருக்கணும் தான் நாங்கள் ஆசைப்பட்றோம். ஏன்னா அவங்க இல்லைன்னா இந்த இடமே இல்லை. யார் வந்தாலும் இந்த கேட்டு சொல்லுவோம், இந்த இடம் சொல்லுவோம். அதனால் இங்கே இருக்கணும் தான் நாங்கள் ஆசைப்பட்றோம். ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டாங்க, அதனால இப்போ வந்து இடிக்கணும், காலி பண்ணலைன்னா முடியாது சார்.
இப்போ உங்கள் கடைக்கு வந்துட்டு அட்ரஸ் சொல்லணும்னாலே வந்து
எங்களுக்கு சிவாஜி கணேசன் வீட்டாண்ட வந்து நில்லுங்க, நாங்கள் வந்து இட்டுன்னு போகிறோம் அப்படின்னு தான் யார் வேணாலும் சொல்லுவாங்க. இப்போ ரோட்டில் போகிறவங்க வரவங்க எல்லாமே சிவாஜி கணேசன் வீடு, அங்கே வந்து நில்லுங்க, நாங்கள் வந்து உங்களை இட்டுன்னு போகிறோம் அப்படின்னு. ஏதோ ஒரு ஊர் நாட்டிலேருந்து வந்தாலும் சரி, தெரியாமல் போனவங்க வந்தாலும் சரி, இங்கே நின்னா தான் அவங்களுக்கு வந்து அட்ரஸே. வேறு யாருன்னா வந்து இந்த இடத்துல இருந்து சந்து சொன்னாங்கன்னா தெரியாது சார் எனக்கு.
கோர்ட் வந்துட்டு ஜப்தி பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, இது வந்துட்டு பண்ணாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இது வந்துட்டு அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னா
நாங்கள் எல்லா மக்கள் ஒன்றா சேர்ந்தா நாங்கள் விட மாட்டோம் சார்.
எங்களுக்கு எல்லாம் கூட்டணும் மாரி சாருக்கு எவ்வளோ மரியாதை வச்சுருக்கோமோ அந்த மரியாதைக்கு வந்து எங்களுக்கு நாங்கள் விட மாட்டோம். எல்லா மக்கள் ஒன்றா சேர்ந்து எங்களுக்கு இந்த வீடு சிவாஜி கணேசன் வீடு நனப்பு, எங்களுக்கு நனப்பு இருக்கணும். அதேமாரி தலைமுறையாக பிரபு சார் வேணும் எங்களுக்கு, பிரபுவோட புள்ள வேணும் எங்களுக்கு. அப்படி தான் நாங்கள் கேட்போம் சார். ஏன்னா எனக்கு அழ வருது, ரொம்ப அழைய தாங்கிக்கு தான் உங்களுக்கு பேட்டியில் சொல்கிறேன். இது ரொம்ப சாருங்க வேணும் எனக்கு. அதுதான் சார். அவங்க கூட்டு குடும்பம் இங்கே இருக்கணும், அழியக்கூடாது. இது தலைமுறை தலைமுறையாக இது வந்த வீடு இது. அவங்க சிவாஜி கணேசனுக்கு ஆயா தாத்தாலேருந்து அவங்க அப்பா அம்மாலேருந்து பிரபு சார்லேருந்து அவங்க பிள்ளையிலேருந்து எல்லாமே ஆண்டுங்கன்னு வர வீட்டை வந்து இடிக்கணும்னா இந்த அட்ரஸே மாறி போயிடும். இந்த சிவாஜி கணேசன் வீடு சந்துனவே மறந்து போயிடும் எல்லாருக்குமே. எங்களுக்கு அந்த ஞாபகம் இருக்கணும்னா சார் இங்கே வேணும் எங்களுக்கு.
அவங்க உழைச்சி அவங்க கஷ்டப்பட்டு அவங்க காலங்காலமா வாழ்ற வீடை எப்படி பண்ணுவாங்க? தப்பு இல்லையா? அது மனசாட்சி இல்லையா?
இப்போ அது வந்து ஆக்சுவலாக கடன் வாங்கினதுனால திருப்பி கட்ட முடியாததுனால ஜப்தி பண்றாங்க.
கரெக்டுப்பா, கரெக்டு. அது கடவுள் ஏதாவது ஒரு வழி விடுவாரு. இன்னைக்கு நான் சொல்றேன், அந்த வீடு போவாது. நான் 4 சாமி இருக்கேன் மேல, எனக்கு சாமி இப்போ வந்துடும். ஒருத்தவங்க வாழும்போது ரசிக்கிறோம், அவங்க கெட்டு போகும்போது பார்க்கவே முடியாது தம்பி. அவங்க நல்லா இருக்கணும் நான் ஆசீர்வாதம் பண்றேன், அது எப்படி போவே போகாது. நான் இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்துல எதுவுமே நடக்காது. ஏன்னா என்கிட்ட உண்மையான தெய்வம் இருக்கு என்கிட்ட. அவங்களுக்கு வர அளவுக்கு நான் விடவும் மாட்டேன். கடவுள் கொடுத்த கடவுள் அதுக்குன்னு ஒரு வழியை விடுவார் தம்பி. ஏன் நான் கஷ்டப்பட்டேன், ரோட்ல கிடந்தேன், எனக்கு 4 பிள்ளைங்களை நான் வளர்க்கல, அதுக்கு ஒரு வழி எனக்கு விடலை, அது மாதிரி விடுவார். அவங்களுக்கு வராது, வரவே விடவும் மாட்டேன்.
சரி,
எத்தனை பேருக்கு அவங்க சாப்பாடு போடுறாங்க. என் ஒரு படத்தில் நான் நடிச்சிருக்கேனே, அப்போ ஒரு வார்த்தை கேட்டார்.
ஓகே.
என்ன கேட்டார் தெரியுமா? அம்மா சாப்பிட்டீங்களான்னு கேட்டார். ஏன் அவருக்கு கேட்கணும்னு அவசியமே கிடையாது. குழந்தைங்களா சாப்பிட்டீங்களான்னு கேட்டார். அவருக்கு ஒன்றும் வரக்கூடாது தம்பி.
சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து இந்த அன்னை இல்லத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் அவருக்கு விருதுகள் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக வர ஆரம்பிச்சதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி செவாலியர் அப்படிங்கிற விருதாகட்டும், அதே மாதிரி பத்மஸ்ரீ அப்படிங்கிற விருதாகட்டும், பத்மபூஷன் அப்படிங்கிற விருதாகட்டும், இந்த மாதிரி எண்ணற்ற விருதுகள் வந்து அவர் இந்த அன்னை இல்லத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் கிடைச்சது அப்படிங்கிறது சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த வீட்டுக்கு அதிகமான பிரபலங்கள் வந்துட்டு போறாங்க அப்படிங்கிறது சொல்றாங்க. அந்த காலத்துல முதலமைச்சராக இருந்தக்கூடிய காமராஜர் அவர்களும் இந்த வீட்டுக்கு வந்து சிவாஜி கணேசன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிட்டு போயிருக்காரு. அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் இந்த வீட்டுக்கு விருந்துக்கு வந்திருக்கிறார்களாம். இந்த வீட்டினுடைய நிலப்பரப்பு எவ்வளோ இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சுமார் ஒரு 1.5 ஏக்கர் நிலப்பரப்பு வந்து இந்த வீட்டினுடைய அளவு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த அன்னை இல்லத்தை அவர் ஷூட்டிங் பர்பஸ்க்காகவுமே அலோவ் பண்ணிட்டு இருக்காருன்றதும் சொல்லப்படுது. அதே மாதிரி கூட்டு குடும்பம் அப்படின்னு சொன்னாலே தமிழ் சினிமாவில் நம்மளுடைய சிவாஜி கணேசன் சாரினுடைய குடும்பம் தான். அதை பின்பற்ற வகையில் இன்னைக்கு வரைக்குமே வந்து பிரபு சார் ஆகட்டும், ramkumar சார் ஆகட்டும், அவருடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆகட்டும், எல்லாருமே வந்து கூட்டு குடும்பமாக இந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளுடைய காலகட்டங்களில் நம்ம பார்த்த ஒரு மிகப்பெரிய இழப்பான ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய இழப்பாகட்டும், அதே மாதிரி கருணாநிதி அவர்களுடைய இழப்பாகட்டும், அவர்களுடைய இறுதி ஊர்வலத்தில் எவ்வளவு கூட்டம் இருந்ததோ, இந்த காலகட்டத்தில் எவ்வளவு கூட்டம் இருந்ததோ அதை விட அதிகமான கூட்டம் அந்த காலகட்டத்திலே சிவாஜி கணேசன் அவருடைய இறுதி ஊர்வலத்தில் இருந்ததுன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி அவருடைய இறுதி ஊர்வலத்தில் திரை பிரபலங்கள் வந்து ரொம்பவே வந்து சண்டை போட்டுக்கிட்டு அந்த வண்டியில் நான் தான் ஏறுவேன், நான் ஏறி போகணும், சிவாஜி கணேசன் அவர்களுடைய இறுதி ஊர்வலத்தில் நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு உருக்கமான செயல்லாம் வந்துட்டு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது எல்லாமே நடந்தது இந்த வீட்டுக்கு முன்னாடி, இந்த வீட்டுக்கு உள்ளார அப்படின்றதும் சொல்லப்படுது. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. இந்த பிள்ளையார் கோயிலோட பேர் கூட பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஜெய கணேச மூர்த்தி அப்படின்ற ஒரு பிள்ளையார் கோயில் பேர். இந்த பேர் எதை உணர்த்துது அப்படின்னா சிவாஜி கணேசனுடைய அவருடைய இயற்பெயரே வந்து கணேசமூர்த்தி அப்படிங்கிறது தான். ஸோ இந்த கோயிலில் தான் வந்து அவர் தினமும் வந்து சாமி கும்பிட்டு ஷூட்டிங் போகிறதாகட்டும், இல்லை எங்கேயாவது வெளியில் ஃபங்க்ஷன் போகிறதாகட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இந்த கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு சாதாரணமாக போவார். இங்கே வந்துட்டு யாரையுமே எந்த ஒரு தொந்தரவுமே செய்யாமல் போகக்கூடிய ஒரு மனுஷனாக இருந்திருக்காரு. ஸோ அவருடைய வீட்டுக்கு இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிற நிலை அப்படிங்கிறது ரொம்பவே கவலைக்குரிய விஷயமா தான் இருக்குது. இப்போ மக்கள்கிட்ட நம்ம கேட்ட வரைக்கும் அவங்களுடைய மனநிலை எல்லாமே வந்து இந்த வீட்டை இடிக்க போகிறாங்களா, இந்த வீடு போக போகுதா அப்படிங்கிற ஒரு மனநிலையாக தான் இருக்குது. அதே மாதிரி இந்த சினிமா உலகில் சினிமா நட்சத்திரங்கள் எல்லாருமே அவங்களுடைய ஆரம்ப காலகட்டங்களில் இந்த வீட்டுக்கு முன்னாடி தான் வந்து அவங்களுடைய சிவாஜி கணேசன் சாரனுடைய ஆசீர்வாதமாக இந்த வீட்டுக்கு முன்னாடி நின்று இதை ஒரு கோவிலாக பார்த்துருக்காங்க எல்லாருமே. ஆனால் இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் வரக்கூடிய நடிகர்களுக்கு இந்த அன்னை இல்லம் ஒரு ஆலயமாக இருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது இந்த ஜப்தியின் காரணமாக. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜய் சங்கர்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.